இந்த லென்த்து கட்டையிலேருந்து ரெண்டு ஓரத்தையும் பிரித்து எடுத்துக்கலாம். இந்த பிரித்து எடுத்த கட்டையை இப்போ இந்த மாதிரி பாலிஷ் போட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா மொந்தையான கட்டையை உடச்சி ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். இந்த பிரித்து எடுத்த ரெண்டு கட்டையும் எடுத்துகிட்டு வந்து இதுக்கு காலுக்கு வச்சுக்கலாம். இங்கிட்ட ஒரு செட்டு வச்சுருக்கேன், இங்கிட்ட ஒரு செட்டு வச்சுருக்கேன். ஸ்க்ரூ போட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே ஸ்க்ரூ போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்க்ரூ வச்சு ஓட்டை போட்டுக்கலாம். நமக்கு சேர் ஷேப்பில் நமக்கு சைஸ் கிடச்சிருக்கு. இப்போ இதுக்கு கொஞ்சம் தூரம் எடுத்து வச்சு அழகாக இந்த உட்கார்ற சீட்டு வந்து நம்ம அடுத்து ரெடி பண்ண போகிறோம். நம்மள்ட்ட இங்கே வெட்டி வச்ச சின்ன சின்ன துண்டுகள் இருக்குது. இப்போ வந்து நம்ம சுற்று வட்டாரம் மட்டும் செஞ்சு வச்சுருக்கோம். இந்த சைடு சப்போர்ட் கொடுத்து வச்சாச்சு. பார்த்திங்கன்னா 80% வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இன்னும் 20% முதுகில் சாயிறதுக்கு மட்டும் அந்த சாய்மானம் மட்டும் ரெடி பண்ணால் போதும். இந்த சேரும் நம்ம செஞ்சது தான். அதே மெத்தடில் தான் கொஞ்சம் பெருசாக செஞ்சுருக்கேன். இது வந்து சின்ன சேரு. இன்னும் இந்த ஒரு முதுகு பக்கத்தில் மட்டும் செஞ்சிங்கன்னா இந்த சேர் ரெடி ஆயிரும். இது குட்டி சேரு, இது இப்போ செஞ்ச இந்த பெரிய சேரு. இன்னும் இந்த 20%க்கான வேலையை போயிட்டு எங்கிட்ட பழைய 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 இருந்தால் தேடணும். இங்கே ஒரு நெளிஞ்ச பழைய துண்டு இருக்குது. இதை எடுத்து கொண்டு போய் முதுகுக்கு சாய்மானத்துக்கு ரெடி பண்ணலாம்னு நினைக்கிறேன். இதுலேருந்து 3 கட்டை எடுத்திருக்கோம். இதை நம்ம சாய்மானத்துக்கு சார்ஜ் போட்டு 3 பீஸாக பிரித்து மார்க் பண்ணியாச்சு. ஓகே, அமைக்க பிடிச்சாச்சு. எதுக்காண்டி டைரெக்டாக ஸ்க்ரூ போடாமல் ஓட்டை போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரூ வந்து நல்லா பெரிய ஸ்க்ரூ, டைரெக்டாக போட்டோம்னா கட்டை கிட்டலாம் தெரிச்சு போயிடும். அதனால் ஒரு 3 4 மாதத்தில் சின்ன ட்ரில் பீட்டாக போட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரூ அடிக்கலான் இருக்கோம். இது வந்து வீடியோ எடுக்கிறதுக்காண்டி இந்த சேர் செய்யலை, இந்த சேர் செய்கிறத தான் வீடியோவாக எடுத்து நான் போடுறேன். ஓகே, சேர் செஞ்சாச்சு. இப்போ எந்திரிச்சு பார்ப்போம். Romba perumaiya irukku, கொடூரமாக. ஓகே, பாய். ஆச்சு. ரெடி பண்ணோன்னே எங்கள் மேனேஜர் வந்து உட்காந்துருக்காரு. காலத்துக்கு நல்லா ஸ்டாண்டில் வச்சுட்டு நல்லா ஒய்யாரமாக ஏறி உட்காந்துருக்காரு. நல்லா இருக்காங்க சொல்சா.
உன்னை யாரு இது செய்ய சொல்றா?
என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்டு விட்டீங்க? நல்லா இருக்கா?
உன்னை வெல்டிங் வேலைக்கு கூப்பிட்டா நீ ஆசாரி வேலை பார்த்துட்டு இருக்கியே.
நம்ம வந்து எல்லா வேலையும் பார்ப்போம் புரான். நம்ம ஆசாரி வேலையும் பார்ப்போம், பூசாரி வேலையும் பார்ப்போம் புரான். கற்றுக்க, புத்துக்க, ஒத்துக்க, புரிஞ்சிக்க. நம்மளோட தேவைக்கு என்ன வேணுமோ அதை நம்மளே செஞ்சுக்க வேண்டியதான். ஒன்றுமே பண்ண முடியாது புரான். அல்ல பர சாப்ப.
மொட்டை பயலுகளா.
திரும்பி அந்த வீடியோ டெலீட் பண்ணிருங்க.
இல்ல உங்க வீடியோ ப்ளீஸ்.
Romba perumaiya irukku.